சோறு, கருவாட்டு சோறு சூப்பர்.
கருவாட்டு சோறு சார், அவ்வளோதான் சார்.
எந்த உணவை இரவு நேரத்துல சாப்பிட்றப்ப இந்த டேஸ்ட் புரியாம இந்த ஊர் தூங்கிட்டு இருக்கே அட பாவிங்களா அப்படின்னு உங்களுக்கு எதை சாப்பிடும் போது தோணும் நைட்டு?
கோயம்பேடு ஆப்போசிட்ல சார் மீசக்காரனான ஒரு அண்ணா வருவார் சார்.
ஆ ஆ
அவர் வரதே ஒன்பதே முக்காலுக்கு தான் சார் வருவார். நான்வெஜ்ஜா இருந்தா கருவாடு சாதம் சார்.
ஓ
அதாவது அந்த கருவாடு தொக்குல அவங்களே கிளறி வச்சிருப்பாங்க சார். சின்ன சின்னதா அந்த நெத்திலி கருவாடு தான் சார் இருக்கும்.
ஆ
அது சிப்ஸா நெத்திலியானே தெரியாது சார்.
ஆ
அவ்வளோ கிறிஸ்பியா அந்த சாதத்தோட நீங்க மெல்லும் போது அதுதான் சார் வாழ்க்கை.
எனக்கே அப்படிதான் இருக்கு ஒரு மாதிரி.
ஆ இருக்குல்ல சார், அதுதான் சார் வாழ்க்கை.
ஆமா இருக்கு. ஏன்னா நீங்க அதை எக்ஸ்பிளைன் பண்றப்ப ஒரு மாதிரி நைஸா இருக்கும் அப்படின்னு.
அதெல்லாம் விட்டுட்டு அதெல்லாம் பார்க்கும்போது நிஜமாவே தோணும் சார், அட மூடர் கூட்டங்களா இப்படி தூங்கிட்டு இருக்கீங்களேடா எங்க தெரியல சார்.
ம் கருவாடு சோறு.
கருவாட்டு சோறு.
கருவாட்டு சோறு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு நெத்திலி கருவாடை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எல்லா மசாலாவும் போட்டு தேவையான உப்பு எல்லாமே போட்டாச்சு. இப்போது லெமன் புழிஞ்சு ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு நல்லா அந்த கருவாடோட எல்லா மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டாச்சு. கலந்து வச்சுக்கணும் ஒரு ஃபைவ் மினிட்ஸு. அடுத்தது அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு அதுக்கு தேவையான எண்ணெயை போட்டுக்கணும். எண்ணெய் போட்டுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சி நல்லா சூடேறி நல்லா காஞ்சி வரணும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க கருவாடை எண்ணெயில் போட்டு நல்லா பொரித்து எடுக்கணும். கொஞ்சம் டீப் ஃப்ரையாக பொரித்து எடுக்கணும். எல்லாத்தையும் பொரித்து எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கணும். பாத்திரத்தில் எடுத்து வச்சாச்சு. இப்போ அதே எண்ணெயில் பச்சை மிளகா போட்டு பச்சை மிளகா கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை கருவேப்பிலை பொரிஞ்சு வந்தோடனே கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு அதையும் போட்டுக்கணும். போட்டு எல்லாம் ஒரு கலந்து விடணும். கலந்து விட்டதுக்கப்புறம் நல்லா அந்த பூண்டெல்லாம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை அதில் போட்டு நல்லா வதக்கி விடணும். வெங்காயத்தோட பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்லா அது கலர் சேஞ்ச் ஆகி கொஞ்சம் வர வரைக்கும் நல்லா வதக்கணும். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. நல்லா வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கணும். தக்காளி நல்லா வதக்கி விடணும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா அந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லா கொஞ்சம் குக்காகி அந்த வதங்கிறதுலேயே கொஞ்சம் குக்காகி நல்லா வந்துடணும். வெங்காய தக்காளி நல்லா வதங்கிட்டு கொஞ்சம் கலர்லாம் சேஞ்ச் ஆகி அந்த வெங்காய தக்காளி வெங்காயத்தோட பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்லா இதாகிடுச்சு. அப்புறம் தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கணும். அப்புறம் மல்லித்தூள், அப்புறம் தனி மிளகாய்த்தூள், அந்த வெங்காய தக்காளி மசாலாவுக்கு தேவையான உப்பு, வெங்காய தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சம் தேவையான அதுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ உப்பு. நல்லா வதக்கிடணும், நல்லா மிக்ஸ் ஆகணும். அதுக்கப்புறம் அந்த வெங்காய தக்காளி கொஞ்சம் இதாகிறது வேகிறதுக்கு கொஞ்சம் ஒரு கால் டம்ளர் தண்ணி, அந்த தொக்கு பதத்துக்கு வர்றதுக்காக கால் டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அந்த வெங்காய தக்காளி நல்லா வேகணும். நல்லா வதங்குது வெங்காய தக்காளி வதங்கி வந்துருச்சு. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் பொரிச்சு வச்சுருக்க கருவாடை அதில் போடணும். அதில் போட்டு அந்த வெங்காய தக்காளி தொக்கு கருவாடு நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலக்கணும். கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்க சாதத்தை அதில் போட்டுக்கணும். போட்டு அந்த தொக்கு கருவாடு சாதம் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விடணும். சாதத்தோடு மிக்ஸ் ஆகி நல்லாயிருக்கும். நல்லா கலந்தாச்சு. நல்லா தொக்கு கருவாடுலாம் கருவாடு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கருவாட்டு சோறு ரெடி.